ஈர்க்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களிகூருவான். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 24வது வசனம். நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களிகூருவான், ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழுவான். ஒரு நல்ல தகப்பன் எதிர்பார்ப்பது தன்னுடைய பிள்ளையின் நிமித்தம் தனக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்க வேண்டும், பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பார்த்து மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்ற தகப்பனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். இது தகப்பனுக்கும் மகனுக்கும் இடையே உண்டான ஒரு உணர்வு பூர்வமான தொடர்பாகும். தங்கள் பிள்ளைகளை நல்ல ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் பகுத்தறிகின்ற காரியத்திலும் சரியான வழியில் நடத்துவதற்கு பெற்றோர் அவர்களுடைய முக்கியமான பங்கை எப்பொழுதும் ஆற்றுவதில் தவறிவிடக்கூடாது. தாவீது தன் மகனாகிய சாலமோனிடம் அநேக காரியங்களை போதனையாக கட்டளைகளாக பின்பற்றும்படி சொல்லுகின்றதை நாம் காண்கின்றோம். நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு முன் மாதிரியாக நடந்து கர்த்தரின் வழிகளை போதிக்கும் போது நிச்சயமாக நாம் களி கூறும்படி நம்முடைய பிள்ளைகள் ஞானமுள்ள பிள்ளைகளாக நல்ல காரியங்களையும் செய்து சாட்சியுள்ள வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வார்கள். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்கள் பிள்ளைகளை குறித்து மிகவும் கலிகூர்ந்து மகிழ செய்கிற தேவனாக நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.